தமிழ்நாடு வாசுதேவநல்லூர் கழிப்பிடங்கள் கட்டி கொடுத்தும் அதனை பயன்படுத்தாமல் திறந்த வெளியை பயன்படுத்துவதாக கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் பேசியுள்ளார். டி. ராமநாதபுரம் கிராம ஊராட்சியில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டமானது தென்காசி மாவட்டம் ஆட்சியர் கமல்கிஷோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்ட நிலையில் முறையான குடிநீர் வழங்கவில்லை எனவும் கோரிக்கை வைத்தனர். இதற்கு விரைவில் தீர்மானம் காணப்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய மாவட்ட ஆட்சியர் எங்கள் மாநிலத்தில் இரண்டாயிரம் வருடத்தில் கழிப்பிடங்கள் கட்டப்பட்டு திறந்த வெளி கழிப்பிட இல்லாத மாநிலமாக உள்ளது. ஆனால் இங்கு இப்படி இல்லை நான் எல்லா ஊருலையும் போய் பார்க்கும்போது இப்பவும் இங்க இருக்க அனைவரும் கழிப்பிடங்கள் கட்டி விட்டு அதனை பயன்படுத்தாமல் இருக்கின்றனர். இந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் இருக்க இதை ஏன் சொல்கிறேன் உங்கள் ஹெல்த்திற்கும் நல்லது. இதனால் பாக்டீரியாக்கள் தண்ணீரில் வழியாக உடலில் கலந்து குடற்புழு உள்ளிட்ட நோய்கள் குழந்தைகளுக்கு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதனால் இந்த கிராமத்தில் இருக்கும் அனைவருக்கும் திறந்த வெளியில் மலம் கழிக்காமல் கழிவறையை பயன்படுத்த வேண்டும் எனவும் திறந்த வெளி கழிப்பிடம் இல்லாத சிறந்த கிராமமாக உங்கள் கிராமத்தை நீங்கள் உருவாக்க அனைவரும் தூய்மையை கடைபிடிக்க வேண்டும் என கூட்டத்தில் பேசினார். தொடர்ந்து இதில் தூய்மை பணியாளர்கள் கௌரவப்படுத்தும் விதமாக பரிசுகள் வழங்கினார்கள். இதில் கோட்டாட்சியர், யூனியன் சேர்மேன் முத்தையா பாண்டியன், வட்டார வளர்ச்சி அலுவலர், வட்டாட்சியர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக தென்காசி மாவட்டம் செய்தியாளர் திருமலைக்குமார்.
இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.